Good morning to one and all. விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரென்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளம் என்று எதுவுமில்லை, வாழாத வாழ்க்கை என்று எதுவுமில்லை. அரரிரோ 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 அரரிரோ. ஹே அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கு கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. ஹே அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கு கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. அந்த நிலா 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 நீ கொண்டாடி வா, அந்த நிலா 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 நீ ஓடி வா. பட்டாம்பூச்சி சுற்றும் மனிதன் என்ன மட்டம், அட இன்னும் கொஞ்சம் போனால் என்ன வானம் தலையில் தட்டும். பட்டாம்பூச்சி சுற்றும் மனிதன் என்ன மட்டம், அட இன்னும் கொஞ்சம் போனால் என்ன வானம் தலையில் தட்டும். வாடி இளைய செல்லியே, வாடி இளைய செல்லியே, நம் காலம் சொல்லும் நம்மை வாழச் சொல்லியே. அம்மா அழகு கண்ணம்மா, அம்மா அழகு கண்ணம்மா, இது நம்ம பூமி என்னும் அழுத்தி சொல்லம்மா. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கு கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்று நம்பிக்கை உண்டாச்சு. லல்லோ பட்டாம்பூச்சி, லல்லோ பட்டாம்பூச்சி, வான பக்கம் இனி வாழ்க்கை ரொம்ப பக்கம், மச்சம் மச்சம் துச்சம் என்ற பக்கம் பக்கம் சொர்க்கம். வான பக்கம் இனி வாழ்க்கை ரொம்ப பக்கம், மச்சம் மச்சம் துச்சம் என்ற பக்கம் பக்கம் சொர்க்கம். பூமி திறந்து கிடக்கு, அட மனசு பய மனசு பூட்டி கிடக்கு. பூமி திறந்து கிடக்கு, அட மனசு பய மனசு பூட்டி கிடக்கு. இனி அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை. அச்சம் அச்சம் இல்லை, அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கு கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
இன்ப காற்று வீசட்டும், எட்டு திக்கும் பரவட்டும், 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 பரவட்டும். மனித பூக்கள் மலரட்டும், மனங்கள் எண்ணம் விரியட்டும், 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 விரியட்டும். இன்ப காற்று வீசட்டும், எட்டு திக்கும் பரவட்டும், மனித பூக்கள் மலரட்டும், மனங்கள் எண்ணம் விரியட்டும், குற்றம் குற்றம் விரியட்டும், சுற்றம் சுற்றம் வாழட்டும், வட்டம் வட்டம் விரியட்டும், வானம் தொட்டு வளரட்டும், வட்டம் வட்டம் விரியட்டும், வானம் தொட்டு வளரட்டும். கோழிச் சிறகில் குஞ்சை போலவே பூமி பந்து உலவட்டும். ரத்தம் சிந்த நூற்றாண்டு புத்தம் புதிதாய் விடியட்டும். Thank you to all.